வணக்கம் மாமா. உங்களோட பேர்?
ராஜினி.
ராஜினி.
ராஜினி ராஜசேகர்.
ராஜினி ராஜசேகர். கொஞ்சம் சவுண்டாக கதைக்கலாம்.
ராஜினி ராஜசேகர்.
ராஜினி ராஜசேகர். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
எனக்கு 60 year.
60 year Birthday.
birthday.
சரி, இந்த 60 இயர் பர்த்டேக்கு உங்களோட இந்த நாளை ஸ்பெஷல் ஆக்குறதுக்கு ஒருத்தவங்க இந்த கேக்கு, நட் பாக்ஸு, அப்புறம் மாதுளை மரம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க சொல்லி எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ சொல்லுங்க, இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு யார் அனுப்பியிருப்பா?
ஸ்ரீலங்காலையா அப்ராட்லையா?
ஸ்ரீலங்காலே அப்ராட்லையா? அங்கே யார் இருக்கா ஃபாரின்ல?
தங்கச்சி இருக்கு.
தங்கச்சி. தங்கச்சியோட பேர்?
மலர்.
மலர். இல்ல, அப்படி ஒரு பேர்ல வரல. வேற யாரா இருக்கும்? என்ன இப்படி யோசிக்கிறீங்க? இந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு போயிட்டு கொடுங்க, கொடுத்தோன்னே எங்களோட பேரை தான் சொல்லுவேன்னு சொன்னாங்களே, யாரா இருக்கும்? அஸ்தனா. அவரோட பேர் என்ன? அவரோட பேர் என்ன?
ராஜசேகர்.
ராஜசேகர். இல்ல, அவரோட பேரும் வரல. என்ன இவ்வளவு கொடுத்துட்டு பக்கத்துலயே நிப்பாரு.
அதுதான். சரி, உள்ள ஆக்கள் எல்லாம் சொல்லுங்க யார் யாரு.
சொல்லுங்க, யாராவது கெஸ் பண்ணலாமே, ஒரு ரெண்டு பேர்.
நான் நினைக்கிறேன் மலர் தான்.
மலர்.
மலர்.
இல்லையே, யார் அந்த மலர்? இங்க இருக்காங்களா?
இல்ல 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 இல்ல.
இங்க இல்ல. அப்ப இதுல இருக்க யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்களா உங்களுக்கு?
இருக்கலாம்.
இருக்கலாமா?
யாருன்னு சொல்றது?
சரி, இதுல வந்து ஒருத்தவங்க சொல்லுங்க பாப்போம். சொல்லலாமே. என்ன நீங்க இப்படி யோசிக்கிறீங்க?
கோயிலா டீமா?
சரி, நீங்க ரொம்ப யோசிக்கிறீங்க. அனுப்புனவங்கள இந்த பிரேம்ல இருக்கிறாங்க பாருங்க. இப்ப இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு.
ரொம்பவே பிடிச்சிருக்கு. சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்புனவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு என்ன சொல்ல, இந்த பிள்ளை மாதிரி.
சரி, அவர் இதெல்லாம் பாப்பாரு, நீங்க அவருக்கு என்ன தெரியும்?
இப்ப என்னன்னா, இந்த அஸ்வித் இருக்கிறானே, அவன் பெரியம்மா பெரியப்பான்னு கூப்பிடுற நேரமே நான் சொல்லுவேன், அவ்வளோ ஒரு பாசமா இருக்கும் அஸ்வித்.
சின்னதுல இருந்து
சின்னதுல இருந்து அப்படிதான், அந்த கூப்பிட்டாலே
பெரியம்மான்னு சொல்லையிலே ஒரு பாசம் இருக்கும், சந்தோஷம்.
ஓகே அம்மா, உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சா?
பிடிச்சிருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சிருக்காங்களா இந்த மாதிரி? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகே அம்மா.
God bless you.
சரி சரி, இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சாங்க. எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சந்தோஷம்.
சரி அம்மா, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நமக்கு எல்லாம் தெரியும். நான் தான் கோயிலோட சொல்லுவேன்.
ஸ்வீட்டுக்கும் கமலிக்கும் thanks.